Praise Lord friends, கர்த்தர் நல்லவர். இன்றைக்கி நம்ம பாட்டு ஸ்டோரி ப்ரேயரில் பார்க்கக்கூடிய மொதல் பாட்டு என்ன அப்படின்னா, ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. அல்லேலூயா தோல்வி இல்லை, அல்லேலூயா வெற்றி உண்டு. எனக்கு உதவிடும் எனது ஆண்டவர் என் பக்கம் இருக்கிறார். உலக மனிதர்கள் எனக்கு எதிராக என்ன செய்ய முடியும்? தோல்வி இல்லை எனக்கு, வெற்றி பவனி செல்வேன். தோல்வி இல்லை நமக்கு, வெற்றி பவனி செல்வோம். ஆண்டவர் படைத்த வெற்றியின் நாளிது, இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். இன்று அகமகிழ்வோம் அக்களிப்போம் அல்லேலூயா பாடுவோம். எஸ், இன்னைக்கு என்னவோ ஜெயத்தின் நாள் தான் கர்த்தாவே. Thank you கர்த்தாவே. ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்னவோ தெரில, ஒரு கோயின்சிடென்ஸ் மாதிரி வசனமும் இன்றைக்கி ஜெயம் பெறுகிறவனுக்குன்னு தான் செலக்ட் பண்ணி இன்றைக்கி அந்த வீடியோ போட்டிருக்கேன். இப்போ என்ன சாங்குன்னு தற்செயலாக ஆண்டவர் படைத்த சாங்கை பாடலான்னு, ஆனால் இதுலேயும் ஜெயத்தை தான் மென்ஷன் பண்ணுது. எல்லாமே கோயின்சிடென்ஸாக ஹேப்பன் ஆகுது. ஸோ எல்லாருக்குமே இன்றைக்கி ஜெயந்தான். ஓகே, கர்த்தர் நல்லவர், ஹல்லேலூயா. ஓகே, இன்றைக்கி ஸ்டோரியில் அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நேற்று ஆபிரகாம் அங்கேருந்து மூவ் ஆகி அபிமெலேக்குங்கிற ராஜாவோட இடத்துக்கு போய் அபிமெலேக் ராஜா வந்து ஒய்ஃபை இது பண்ணுறாங்க, கூட்டிகிட்டு போகிறாங்க. அப்புறம் கர்த்தர் போய் பேசி அப்புறம் ஆபிரகாம் கிட்டே அவன் ஒய்ஃபை திரும்ப அனுப்பி விட்டுருந்தாரு. இதுதான் முடியுது. அப்போ அபிமெலேக் ராஜா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, என்னோடய இடத்துல நீ வாழ்ந்துக்கோ, இங்கே ஏதாவது பெரிய நிறைய இடம் இருக்குல்ல, இதில் எங்கேயாவது நீ வாழ்ந்துக்கோன்னு சொல்லி விட்டுருந்தார். அப்போ அப்போ வாழ்ந்துக்கோன்னு சொல்லி விட்டுருக்காங்களா? ஓகே. இப்போ அவர் அங்கே இருக்கார். அப்போ அவருக்கு குழந்தை பிறக்குது. கர்த்தர் சொன்ன குறிப்பிட்ட நாள் வந்துடுச்சு. சாராள் கர்ப்பவதியாகி ஒரு குழந்தை பிறக்கு, பேர் ஈசாக்குன்னு வைக்கிறாங்க. 8ஆம் நாளில் அவனுக்கு விருத்த சேதனம் பண்ணுறாங்க. அப்போ ஆபிரகாமோட ஏஜ் பார்த்திங்கன்னா 100 வயசாக இருக்கிறாங்க. ஓகேயா? இப்போ என்ன நடக்குதுன்னா, அந்த எகிப்து தேசாலாகிய ஆகாரோட பையன் அவனை வச்சு ஒரு சின்ன பிரச்சனை மாதிரி வருது, அவனையும் இவனையும் வச்சு. அப்போ சாராள் போய் சொல்கிறா, என்னோட பையன்தான் சுதந்திரவாளி, அந்த இஸ்மாயில் வந்து சுதந்திரவாளி கிடையாதுன்னு சொல்லி ஒரு சின்ன மனக்கசப்பு மாதிரி வருது. அவளை இங்கேருந்து துரத்தி விடுங்க ஆகார அப்படின்னதும் ஆபிரகாமுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. என்னதான் இருந்தாலும் அவனும் அவன் பையன் தானேன்னு. அப்போ தேவன் ஆபிரகாம் கிட்ட பேசுகிறாரு, என்னன்னா கவலைப்படாத, நீ அதை நினச்சி கவலைப்படாத, நான் அவனை அப்படிலாம் அம்போன்னு விட்டுற மாட்டேன், அவனையும் ஒரு ஜாதி ஆக்குவேன் அப்படின்னு சொன்னதும் இவனுக்கு கொஞ்சம் ஆறுதலாக இருக்குது ஆபிரகாமுக்கு. ஸோ அடுத்த நாள் காலையில் அதிகாலையில் அப்பமும் ஒரு துருத்தியில் தண்ணியும் ரெடி பண்ணி ஆகாரையும் அந்த இஸ்மாயிலையும் அனுப்பி விட்டுருந்தார். அந்த இடத்துக்கு பேர் என்னன்னா பெயர் செபாங்கிற ஒரு இடத்துல வனாந்திரத்தில் அவங்க அலைஞ்சு திரியுதாங்க. கடைசி என்ன ஆகுது, தண்ணி காலி ஆயிடுது. ஆகாருக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுது. பையன் சாக போகிற ஸ்டேஜுக்கு போயிட்டான் தண்ணி இல்லாமல். அப்போது வானத்துலேருந்து ஒரு தூதன் வந்து, கவலைப்படாத பிள்ளைய, உங்கள் சத்தத்தை கர்த்தர் கேட்டார், இந்தா அந்த இடத்துல தண்ணி துறவை இருப்பார், அதை போய் தண்ணி பிடிச்சி அவள் குடிக்கிறா, பையனுக்கும் கொடுக்குறா. அவன் என்ன ஆகிறான், வனாந்திரத்திலே அப்படியே குடியிருந்து வில் வித்தையிலே பெருசாக வல்லவனாக ஆகிறான். இது வரைக்கும் இன்றைக்கி ஸ்டோரியில் பார்த்துருக்கோம். நாளைக்கு ரிமைனிங் ஸ்டோரியை பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ப்ரேயர். அன்பின் பிதாவே, தகப்பனே, ஸ்தோத்திரம் அப்பா, ஸ்தோத்திரம். இன்றைக்கி கோஇன்சிடென்ஸாக தெரில, உம்மோட இன்டென்ஷன்லாம் தெரில, ஜெயம் பற்றியே நம்ம பார்த்துருக்கோம். ஜெயத்தை எடுத்துக்கிற அப்பா, வீடியோ பார்க்குறவங்க ஒவ்வொருத்தரும் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளட்டும், அவங்க வாழ்க்கையில் ஜெயத்தை பெற்றுக்கொள்ளட்டும். கர்த்தரை நோக்கி பார்க்குறவங்க வெக்கப்பட்டு போவதில்லைன்னு சொல்லியிருக்கீங்க கர்த்தாவே. அவங்க முகம் பிரகாசம் அடையட்டும் கர்த்தாவே. தெரிஞ்சோ தெரியாமலோ ரெண்டுமே சேமாக வந்ததுனால ஜெயத்தை பற்றியே பார்ப்போம் கர்த்தாவே. ஜெயம், அதாவது ஜெயம் கொள்ளுகிறவன் எல்லாவற்றையும் சுதந்திரத்து கொள்ளுவான்னு நீங்கள் சொல்லியிருக்கீங்க கர்த்தாவே. அதே மாதிரி நீங்கள் எப்படி ஜெயிச்சு பிசாசை ஜெயிச்சு போனீங்களோ அதே மாதிரி நாங்கள் இந்த உலக வாழ்க்கையில் பிசாசை ஜெயிச்சு அவன் கண்ணில் மண்ணை தூவி நாங்களும் உம்மை நாம மகிமைப்படும்படி வாழணும் கர்த்தாவே. எங்களை நோக்கி வச்சுக்க சித்தம் அப்படியே நடக்கட்டும் அப்பா. ஒவ்வொருத்தரும் நோக்கி என்ன சித்தம் வச்சுருக்கீங்களோ அது அப்படியே நடக்கட்டும். நாங்கள் செய்கிற ஒவ்வொரு காரியமும் கர்த்தாவே உம்ம சித்தத்தின்படி நடக்கணும். அதே மாதிரி உம்ம நாம மகிமைப்படும்படி நடக்கணும் அப்பா. துதியும் கனமும் மகிமையும் இன்றைக்கு என்றைக்கு உமக்கே செலுத்துகிறோம். ஆமென்.
Lunch.